இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 40வது அதிகாரம் 23வது வசனம். ஆனாலும் பானபாத்திரக்காரனின் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்து விட்டான். பானபாத்திரக்காரனின் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்து விட்டான். யோசேப்பு தன்னுடைய சிறு வயதிலேயே தாயை இழந்தவன். தன்னுடைய தகப்பனாலே நேசிக்கப்பட்டு உடன் பிறந்த சகோதரர்களாலே பொறாமைக்குள்ளாகி வெறுக்கப்பட்டு சகோதரர்களாலே அடிமையாக விற்கப்பட்டவன். எகிப்து தேசத்திலே அடிமையாக வாங்கப்பட்டு பார்வோனுடைய எகிப்து ராஜாவுடைய பிரதானியின் வீட்டிலே விசாரணைக்காரனாக வேலைக்கு அமர்த்தப்பட்டான். கர்த்தர் யோசேப்போட கூட இருந்ததுனால அவன் காரிய சித்தி உள்ளவனானான். செய்யாத தவறுக்காக சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டு காவலில் வைக்கப்பட்டான். தேவனுடைய கண்களிலே தயவும் கிருபையும் கிடைத்ததுனால அவன் இருந்த அந்த சிறைச்சாலை தலைவனுடைய கண்களிலே அவனுக்கு தயவு கிடைக்கும்படி கர்த்தர் செய்தார். சிறைச்சாலையிலே பார்வோன் எகிப்து ராஜாவுடைய பானபாத்திரக்காரன், அவனும் சுயம்பாகிகளின் தலைவன், அதாவது சீஃப் பேக்கர், அவங்க ரெண்டு பேர் கண்ட கனவிற்கு அவன் அர்த்தம் சொல்லும்போது பானபாத்திரக்காரனின் தலைவனை பார்த்து, நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என்மேல் தயவு வைத்து என்னுடைய காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து என்னை இந்த இடத்துலேருந்து விடுதலை ஆக்கணும். ஏன்னா எபிரேயருடைய தேசத்திலேருந்து நான் களவாய் இங்கு கொண்டு வரப்பட்ட இந்த காவல் கிடங்கிலே இந்த சிறைச்சாலையிலே வைக்கும்படி நான் எந்த தவறையும் செய்யவில்லை என்று அவன் சொன்னான். யோசேப்பு அந்த ரெண்டு பேருடைய கனவிற்கு அர்த்தம் சொன்னது மாதிரியே பானபாத்திரக்காரனின் தலைவனுக்கு பதவி திரும்ப கிடைத்தது. சீஃப் பேக்கர் அந்த சுயம்பாகியின் தலைவன் தூக்கிலிடப்பட்டு கொல்லப்பட்டான். ஆனாலும் இந்த பானபாத்திரக்காரன் தலைவன் யோசேப்பை நினையாதபடிக்கு அவன் மறந்து விட்டான். கரெக்டாக 2 வருடம் கழித்து பார்வோன் கண்ட கனவிற்கு அர்த்தம் சொல்லும்படிக்காக பார்வோன் முன்பாக யோசேப்பு கொண்டு போய் விடப்பட்டான். பார்வோன், அதாவது எகிப்து தேசத்து ராஜாவுடைய கனவிற்கு யோசேப்பு அர்த்தம் சொல்லி வர இருக்கிற கடுமையான பஞ்சத்திற்காக தீர்வையும் சொன்னபோது பார்வோன், உன்னை போல தேவனுடைய ஆவியை பெற்ற விவேகமும் ஞானமும் உள்ள வேறு ஒரு மனுஷன் இல்லை என்று சொல்லி அவனை எகிப்து தேசத்துக்கு முழுமைக்கும் அவனை அதிகாரியாக்கினான். சகலத்தையும் அதனதன் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிற தேவன் நம்முடைய ஆண்டவர். ஏற்ற காலத்திலே உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள்ளே அடங்கி இருங்கள் என்ற வசனத்தின்படியாக கர்த்தர் திட்டமிட்டு குறித்து வைத்திருந்த அந்த வேளையிலே கர்த்தர் யோசேப்பை உயர்த்தினார்.
அவன் பானபாத்திரக்காரன் தலைவன் கிட்ட சொன்னான், என்னை ராஜா கிட்ட சொல்லி என்னை இந்த ஜெயிலிருந்து என்னை விடுவிக்கிறதுக்கு என்னை சொல்லுன்னு சொல்லி அவன் சொன்ன போதும் கூட அந்த தலைவன் மறந்து போனான். கர்த்தர் அவனை எந்த வேளையிலே அவனை உயர்த்தணும்னு சொல்லி தேவன் முன்குறித்து வைத்திருந்தாரோ அந்த வேளையில் கரெக்டாக கர்த்தர் அவனை உயர்த்தினதை நம்ம பார்க்குறோம். அதே போல் நமக்கும் ஆண்டவர் நம்மளை உயர்த்துவதற்கு கர்த்தர் ஒரு காலம் வைத்திருப்பார். அந்த காலம் வரைக்கும் நம்ம பொறுமையோடு கூட இருக்கும்போது கர்த்தர் ஏற்ற வேளையிலே நம்மை உயர்த்துகிற தேவனாக காணப்படுகிறார். செய்யாத தவறுக்காக அவன் சிறைச்சாலையில் இருந்தான், கஷ்டப்பட்டான். கர்த்தர் அவனை அந்த உயர்ந்த பதவிக்காக அவனை உருவாக்கினார். உருவாக்கின பிற்பாடு அவனை பிரதம மந்திரியாக கர்த்தர் அவனை உயர்த்தினார். தன்னுடைய குடும்பத்தாருக்கு ஜீவ ரட்சணை செய்யும்படிக்காக அந்த பதவி உயர்வு அவனுக்கு கிடைத்தது. கர்த்தர் அவனுக்கு சொல்லி இருந்தபடி அவன் கண்ட சொப்பனத்தின்படியாக அதை எல்லாவற்றையும் கர்த்தர் அவனுக்கு நிறைவேற்றி அவனை உயர்த்தினார் சொல்லி பார்க்குறான். அன்புள்ள ஆண்டவரே, யோசேப்பை ஏற்ற வேளையிலே கர்த்தர் உயர்த்தினது போல, யோசேப்பு உம்முடைய கரத்துக்குள்ளே அடங்கி இருந்தது போல நாங்களும் உம்முடைய கரத்திலே அடங்கி இருக்கவும் ஏற்ற வேளையிலே எங்களை உயர்த்தும்படிக்காக உம்முடைய கரங்களுக்குள்ளே எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.